SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பரணி தீபம், திருவண்ணாமலை தீபம். ஸோ ஒரு அற்புதமான நாள். ஒரு புதன்கிழமையில அழகான ஒரு தீப திருநாள்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்தது நமக்காக ஒரு கேள்வி பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில இருக்காரு. மிகவும் ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. ஆஹ் ஒரு சிலருக்கு இந்த சந்திரன் வந்து நம்ம ராசியில இருக்கும் பொழுது, குறிப்பா இன்னைக்கு பரணியில வேற இருக்கார். அதனால பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மைண்டட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். கண்டிப்பா ஒரு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு அரிசி தானம் பண்ணுங்க. இன்னைக்கு விளக்கு தானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த விளக்கு தானம் அப்படின்னா என்னன்னா, ஒரு புது மண்ணகல் வாங்கி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில்கள்ல ஒரு ஒரு ரெண்டு விளக்கு கண்டிப்பா நீங்க வந்து ஏத்தணும். ஸோ இந்த பரணி தீபம் ஆஹ் கோவில்ல அதுவும் புதுசா இந்த ரெண்டு தீபம் ஏத்துறதுக்கு மேஷராசி நேயர்களுக்கு இது பண்ணும் பொழுது உங்களுக்கு பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ல தோஷங்கள் விலகும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் புதன், அதனால தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்னைக்கு மூன்றாம் இடத்துல உங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் தெய்வ அனுகூலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய தொடக்கங்கள், புதிய மனிதர்களின் சந்திப்பு, அலுவலகத்திலேயும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. இந்த நாள் மேலும் சிறப்பாக இருக்க புதன்கிழமையான இன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைகிறது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவர்களினுடைய சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு குடும்பத்தில் சௌக்கியத்தையும் சில விதமான சுப செய்திகளையும் இன்றைய நாளில் உங்களுக்கு கொடுப்பார். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் அனைத்தும் தீரும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை உங்கள் பிள்ளைகளால் இருந்து வந்த மனநிலை மாறும். இன்று கடகராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும்.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று கொடுத்த கடன் பாக்கிகள் வசூல் செய்யலாம். இன்றைய பரணி திருவண்ணாமலை தீபத்தில் சிவன் ஆலயங்களில் இன்று தீபம் ஏற்றுவது உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் சௌக்கியங்களை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்ற இறக்க நாளாக அமைந்தாலும் இந்த நாள் அவர்களுக்கு மாலை நேரத்தில் குடும்பத்தில் ஒரு மகிழ்வான செய்தியும் ஒரு சில சுப செய்திகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்கள், நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த வழக்கு விசாரணைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் தீரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் இன்று நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்வார். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் இன்று நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பத்தாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களை கொடுக்கும். அலுவலக ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் சில மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் சுக்கிரன் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். சந்திர பகவானும் உங்களுக்கு இன்றைய நாளில் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சில செலவுகளும் கடன் பிரச்சனைகளும் தொல்லைகளை கொடுக்கலாம். இன்றைய நாள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அரிசி தானம் செய்து சிவனாலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். எட்டாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் சற்று மனக்குறைகளை கொடுக்கும். இருந்த போதிலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. ஐந்தாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு செய்திகளும் மனநிறைவும் உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று லாபகரமான நாளாக அமைகிறது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே அமையும். மனக்குறைகள் இல்லாத நாளாக இந்த நாள் அமைகிறது.
கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலைகளில் மன நிறைவான நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு உற்சாகத்தை தருவார். மேலும் இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் அதிகம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் தீரவும் வழி பிறக்கும். மீனராசி நேயர்கள், இந்த பரணி தீபத்தில் மீனராசி நேயர்கள் இன்று ஆலய வழிபாட்டில் சிவன் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது சிறப்பு. மாலை நேரத்தில் இன்று அரிசி தானம் செய்து பசுமாடுகளுக்கு உணவளிக்க ஜென்மச்சனியினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. ராசியில் சனி பகவானும் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் இன்று சில செலவுகளை கொடுக்கலாம். இன்று நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வணங்கினாலும் நன்மைகள் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சமீப காலங்களில் மிருகங்களால் அதிகமாக மனிதர்கள் தாக்கப்படுகின்றார்கள். இதற்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ ஒரு ஒரு ஜாதகத்திலையுமே ஒவ்வொரு மாதிரியான சாபங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ ஒரு சங்கல்பம் பண்றச்சே கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாபங்களையும் சொல்லுவா. இந்த மாதிரி இப்ப நமக்கு ஒரு பரிகார தோஷ பரிகாரத்துக்கு நம்ம வந்து ப பரிகாரம் பண்றோம் அப்படின்னா இந்த சாபங்கள் எல்லாமே ஒரு லிஸ்ட் ஆஃப் சாபம் எல்லாம் சொல்லுவா. பிரேத சாபம், பக்ஷி சாபம், சர்ப்ப சாபம், பூ சாபம், கோ சாபம், இந்த மாதிரி நிறைய சாபங்கள் உண்டு. இதுல மிருக சாபம்னு ஒண்ணு உண்டு. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க கூட வந்து அவங்க எல்லாரோடையும் ஜூக்கு வந்து போயிருக்காங்க குழந்தைய கூட்டிட்டு. எல்லாரும் பஸ்ல ஏறிட்டாங்க. பட் அந்த ரெண்டு வயசு குழந்தை வந்து புலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சும்மா ஏதோ கையை நீட்டியிருக்கு. அந்த புலி வந்து அந்த கையை மட்டும் கவி கையை மட்டும் தனியா எடுத்துடுது அந்த குழந்தைக்கு. ரெண்டு வயசு குழந்தை அது. அப்போ எல்லாரும் போனாங்க, எல்லாரும் போய் பஸ்ல ஏறி உட்காந்துட்டாங்க. அந்த குழந்தையோட நேரம் பாருங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கையை போய் நீட்டி அவங்க அம்மா ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க, அப்பா நின்று இருந்திருக்காரு. அப்பா வந்து இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள இந்த இன்சிடென்ட் நடந்துடுது. அந்த கை வந்து அந்த அந்த க அந்த புலி கவ்வுன கையை புலி வந்து எடுத்துக்கிச்சு. ஸோ அந்த பையனுக்கு இன்னைக்கு வரைக்கும் கை கிடையாது. இப்போ நம்ம வந்து அவ ஜாதகத்தை பார்க்கும்போது அவ அதை கேட்டா, அதுக்கு வந்து மிருக சாபம்னு பேரு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டேன்னா, சில பேருக்கு அவளுடைய பூர்வ ஜென்ம கர்மாலேயோ அல்லது அவங்களுடைய பரம்பரையிலேயோ ஒரு வேடுவனாக இருந்து பட்சிகளோ மிருகங்களோ இதெல்லாம் சபிச்சிருந்தால் அந்த வம்சத்திற்கு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நாயினால் ஒரு நாய் கடிச்சு செத்து போறது, இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா காட்டுல எல்லாம் வந்து ஒரு சிறுத்தை வந்து குழந்தைய தூக்கின்னு போயிடுது அப்படிலாம் நம்ம நியூஸ்ல பாக்குறோம். ஒண்ணு ரெண்டு தான் நமக்கு நியூஸா வருது. பட் எத்தனை இடங்கள்ல ஒரு மலைவாசிகள் வசிக்கிற இடத்துல எல்லாம் சிறுத்தைகள் குழந்தைங்களை தூக்கின்னு போறது, இல்லைன்னா இந்த மாதிரி கரடி வந்து கடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஸோ இதுல மிருக சாபம் அப்படிங்கிறது வேற, சர்ப்ப சாபம்ங்கிறது வேற. ஸோ சர்ப்பம் தீண்டி செத்து போறவாளும் இருக்கா. ஸோ இந்த சர்ப்பத்தினால் அஹ், அவளுக்கு மரணம் ஏற்படணும், ஒரு மிருகத்தினால் அவளுக்கு மரணம் ஏற்படணும், இல்ல மிருகத்தினால் அவளுக்கு நான் சொன்னேன் பாருங்க அங்க ஊனம், கை மட்டும் அந்த புலி வந்து எடுத்துடுது. இப்போ நம்ம சமீபத்துல பார்த்தோம் திருச்செந்தூர்ல அந்த பாகனை வந்து யானை வந்து தூக்கி போட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே மிருக சாபம்னு பேரு. இந்த மிருக சாபங்கள் ஒரு சில குடும்பங்கள்லயே இருக்கும். குடும்பங்கள்ல இருக்கும் பொழுது அந்த வாரிசுகள் அந்த மிருகத்தினால் அவளுக்கு மரணம் ஏற்படணும் அப்படிங்கிறது அவளுடைய கர்ம பலன் அது. அதனால கண்டிப்பா இந்த தோஷங்கள் ஒரு ஜாதகத்துல ஏற் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான சாபங்கள் எல்லாமே உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.